வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதா ஆஸ் it is, அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துடைய ஸ்தாபக ஆச்சாரிய ஸ்ரீ பிரபுபாத் மகராஜ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பகவத்கீதையின் விளக்க உரை. இதில் இருந்து தான் பகவத்கீதையுடைய விவரங்களை நாம் பார்க்க போகிறோம். இரண்டு ஆண்டுக்கு முன்னவே பகவத்கீதையிலேருந்து தொடர்ந்து என் நான் தெரிந்து கொண்ட தகவல்களை பதிவிடணும் அப்படின்னு எனக்கு உத்தரவாச்சு. அதாவது ஓராண்டுக்கு குறையாம பகவத்கீதையை உபன்யாசம் பண்ணு அப்படின்னு உத்தரவு. ஆரம்பித்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் தான் செய்ய முடிஞ்சது. அதன் பிறகு உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்துட்டேன். ரெண்டு ஆண்டுகளாக சுத்தமாக என்னால் எதுவுமே செயல்பட முடியல. இப்போ திருப்பி வந்திருக்கிறேன், பல்வேறு தகவல்களை பேசிக்கிட்டு இருக்கேன். இடையில பகவத்கீதையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு இன்னைக்கு தொட்டிருக்கேன். பகவத்கீதை காட்டிய பாதை, அதை கண்ட பாமரனின் பார்வை. அதாவது என்னை போல ஒண்ணுமே தெரியாத அடி முட்டாளுக்கு பகவத்கீதையுடைய விவரங்களை எப்படி காட்டி கொடுத்துருக்குறாங்க, அதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு விவரத்தை நான் காணொலி வாயிலாக பதிவு பண்ணுறேன். பகவத்கீதையின் பாதையும் பாமரனின் பார்வையும். நாம பங்காளி சண்டை கேள்விப்பட்டிருக்கோம், வாக்கிய வரப்பு சண்டை நாமளே பார்த்துருக்கோம், பண்ணியிருக்கோம். ஆனால் இது உலகத்தையே ரெண்டாக்குனது, உலகத்தையே ரெண்டாக மாற்றியது. இப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நிறைய போர்களை பார்க்குறோம். எப்போ நீங்கள் காலையில் விழிச்சாலும் பேப்பரை படித்தாலும் டிவியை பார்த்தாலும் இந்த நாட்டில் அந்த நாடு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுச்சு, குண்டு போட்டுச்சு, அது பண்ணுச்சு, இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அமைதியே கிடையாதா அப்படின்னு இல்லை. இதெல்லாம் பிறவியிலே வந்த ஜீன், ஆதி காலத்திலேருந்தே வந்தது. அந்த காலத்தில் இந்த நாட்டை ஆண்டவங்க உலகையே ஆண்ட பெரும் மன்னர்கள். அவங்க வரலாறெல்லாம் முன்னோர்கள் சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இன்னும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. என்னை போன்றவனுக்கு சுத்தமாக அதை பற்றி ஒன்றுமே தெரியாது.
இந்த பகவத்கீதையை பற்றி நான் பேசக்கூடிய விவரங்களும் எந்த அளவுக்கு மிக சரியா இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், என்ன தெரிஞ்சுக்கிட்டேங்கிறத தான் நான் பதிவு பண்ண போறேன். அதனால சொற்குற்றம் பொற்குற்றம் எக்குற்றம் இருப்பிட்டும் போகட்டும் கண்ணனுக்கு. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கார், போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கு. அவன் காட்டினா நான் கேட்டேன், நான் என்ன கேட்டேனோ எனக்கு தெரிஞ்ச முறையில் அதை பதிவிடுறேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் இதில் ஏதேனும் குறை இருப்பின் அவசியம் சுட்டி காட்டுங்கள், திருத்திக் கொள்கின்றேன். பங்காளி சண்டை வந்துருச்சு, நீயா நானா அப்படின்ட்டு போய் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் கௌரவர்களுடைய படை, மறுபக்கம் பாண்டவர்களுடைய படை. இப்போ திருதராஷ்டிரன் கேட்கிறார். இவருக்கு ஆரம்பத்தில் இருந்தே பிறவியிலிருந்தே கண்ணு தெரியாது. தன்னுடைய உதவியாளனாக இருக்கக்கூடிய சஞ்சயனை பார்த்து கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, அதுதான் பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தின் முதல் பதம். சஞ்சயனே, போர் புரிய விரும்பும் விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரத்தின், அதாவது தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தன? குருக்ஷேத்திரத்தில் போருக்கான இடம் குறிக்கப்பட்டு அந்த இடத்துல முட்டி நிற்கிறான், நீ நானா அப்படின்னு. இங்க திருதராஷ்டிரன் என்ன கேட்கிறாரு? தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரியும் விருப்பத்தோடு. அப்ப போரை விரும்பிட்டாங்க. நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க, விரும்பாம ஒரு செயல் என்றுமே செய்யப்படுவது இல்லை. நான் சொன்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல, விருப்பத்தின் அடிப்படையில் மட்டுமே அனைத்தும். அது மட்டும் இல்லை, இந்த தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். தர்மக்ஷேத்திரம்னா என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். தர்ம சடங்குகள் செய்யப்படும் இடம். இந்த குருக்ஷேத்திர போர், இன்னும் சொல்ல போனா மகாபாரத போர் குருக்ஷேத்திரத்துல தான் நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுதே தெரிஞ்சு போச்சு, தர்மத்தின் பலன் மட்டும்தான் அங்க. அப்ப இவனுக்கு நல்லா தெரியுது, என்ன தெரியுது? நாம தர்மத்தின் பக்கத்துல இல்லை.
தர்மத்திற்கு மாறுபட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்னுடைய முடிவு என்னன்னு எனக்கு தெரியும். தெரியும் தானே? அதை தான் இந்த இடத்துல அவர் பதிவு பண்றார். அதுக்கு சஞ்சயன் பேசுறான், திருப்பி பதில் சொல்றான். என்ன பதில் சொல்றான் அப்படின்னா, மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படைவை அந்த படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். போர் நடக்கிறது ஒரு இடத்துல, ஆனா இதை பத்தி வர்ணனைகள் நடந்துகிட்டு இருக்கிறது வேற ஒரு இடத்துல. அது எப்படி சாத்தியம்? இன்னைக்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய எத்தனையோ கோடி சொந்தங்கள் நான் என் வீட்டில் பதிவு பண்ற இந்த காணொலியை பார்க்குறீங்க. இன்றைக்கு இது சாத்தியம்னா அன்றைக்கு அதுவும் சாத்தியம். அது எப்படி அப்படின்னா, திருதராஷ்டிரன் பிறவியிலேயே கண்ணு தெரியாதவர். தன்னுடைய மகன்களுடைய போக்கு என்னன்னு தெரிஞ்சவர், முடிவும் தெரிஞ்சவர். சஞ்சயன் வியாசருடைய சீடர். அது மட்டுமில்லை, இருந்த இடத்திலேயே பார்வை பெற்ற தன்மையுடையவர் சஞ்சயன். என்ன குருவுடைய பார்வை, வியாசருடைய அனுக்கிரகத்தினால அவருக்கு அந்த தூர திருஷ்டி அப்படிங்கிறது கைவரப்பெற்றது. அவர் இருந்த இடத்துல இருந்தே இந்த பதிலை சொல்றார். என்ன பதில்? படைகளை பார்த்தடியால துரியோதனன் தன்னுடைய தளபதியை நோக்கி சென்று, இதுல மூணு விஷயம் இருக்கு. மொதல் விஷயம் தன் ஆச்சாரியன் குருநாதர். இரண்டாவது அந்த போர்க்களத்துல மன்னன். அப்ப தளபதி கிட்ட தான் போய் இதை பத்தி பேசணும். தளபதியாக அங்க முன்னெடுத்து நிற்பவர் துரோணாச்சாரியார். மூன்று, இது போன்ற ஒரு காட்சி வடிவமைக்கப்பட்டதற்கு பகவான் கிருஷ்ணரே காரணம். அதை நாம முழுமையா தெரிஞ்சுக்கணும். இப்ப ஆச்சாரியனை போய் பார்த்து துரியோதனன் சொல்லக்கூடிய வார்த்தை, ஆச்சாரியரே, துருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட பாண்டுவின் புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள்.
என்ன சொல்றான்? ஆச்சாரியரே, துருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட அணிவகுக்கப்பட்ட பாண்டுவின் புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். இந்த துருபத குமாரன் யார்? துருபதன் அப்படின்னா அர்ஜுனுடைய மனைவி திரௌபதி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தந்தையார். அதாவது அர்ஜுனனுக்கு மாமனார்னு வச்சிங்களேன். அவருக்கும் துரோணாச்சாரியாருக்கும் ஒரு பகை உண்டு. அந்த பகையின் காரணமாக துருவன் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு யாகம் வளர்த்து, மிகப்பெரிய வேள்வி வளர்த்து ஒரு பிரார்த்தனை வைக்கிறார் பகவான்கிட்ட. என்ன அப்படின்னா, இந்த துரோணாச்சாரியாரை கொல்வதற்குரிய வலிமை பெற்ற மகனை தனக்கு தாருங்கள். அப்படி வந்து பிறந்தவன் தான் துருவனுடைய மகன் திருமியொக்கணன் அப்படின்னு பேர். அவன்தான் இன்னைக்கு இந்த படையில, அதாவது பாண்டுவுடைய புத்திரர்கள் பாண்டவர்களுடைய படைக்கு சேனாதிபதியாக முன்னாடி நிற்கிறான். இதன் மூலமா துரியோதனன் செஞ்ச ராஜதந்திரம், வார்த்தை சொல்லாடல், பாத்துக்க அப்படின்னு. ஏன் இந்த விவரம் நல்லா தெரிஞ்ச துரோணர், துருவனுடைய மகன், அவர்கிட்ட வித்தை கற்றுக்கொள்ள வரும் பொழுது முழுமையாக போர்த்தன்மையை பற்றி விளக்கி அவனுக்கு அனைத்து விதமான அரசருக்குரிய சத்திரியர்களுக்குரிய விவரங்கள் என்னவோ அனைத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கார். தன்னை கொல்றதுக்காகத்தான் அவன் வந்து பிறந்தாங்கிறதே அவருக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துலதான் பிராமண சிரேஷ்டராக அவர் தன்னை சரியாக நிலைநிறுத்தி இருக்கின்றார். ஆச்சாரியனாக உட்கார்றவனுக்கு முதல் தகுதியே என்ன அப்படின்னா, தனக்கு முன் இருப்பவன் சரியானவனா தவறானவனா அதை பற்றி கேள்வி அல்ல. தன்னிடம் கற்க வேண்டும் என்று வந்து விட்டவனுக்கு அனைத்து விதமான பாட நுணுக்கங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக பிராமணருடைய கடமை ஓதுதலும் ஓதுவித்தலும். அதை மிக சிறப்பாக துரோணாச்சாரியார் அந்த இடத்தில் செய்திருக்கின்றார்.
நம்ம மணியில பேசுறார் யாரு? துரியோதனன். பாத்தியா, உன்கிட்டயே வந்து வித்தையை கத்துக்கிட்டு உன்னை போட்டு தள்ளுறதுக்குன்னே எழுத்தாப்புல வந்து நிற்கிறான் பார். தன்னை விட மிகச் சிறப்பான போர் புரியும் ஆற்றல் கொண்டவன் அர்ஜுனன் என்பது நன்றாகவே தெரியும் துரியோதனனுக்கு. அதையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் சொல்றான். ஆச்சாரியன்ட்ட தான் பேசுறான், ஆனா தளபதியாக பேசுறான். மன்னனாக இருந்து தளபதி கிட்ட சொல்லக்கூடிய அறிவுரையாக அந்த இடத்துல நினைவுபடுத்துறான். நம்ம பாணியில சொன்னா நக்கல் பண்றான். எழுத்தாப்புல நிக்கிறவன்லாம் உன்னுடைய தயாரிப்பு, அதை மனசுல வச்சுக்கிட்டு உள்ளாட்டம் ஆடிடாத அப்படின்னு. துரோணர் உண்மை நேர்மை, இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லுவேன். நேர்மைன்னா என்ன அப்படின்னா, எதிரிக்கு கூட உண்மையின் தன்மையை எடுத்து வைப்பதுதான் நேர்மை. இது ரெண்டும் ஒரு இடத்துல இருந்துருச்சு அப்படின்னா அவங்கள ஜெயிக்கவே முடியாது. அதுதான் மகாபாரதத்தில் இருந்த நிகழ்வு. பல கதைகள், பல கிளைகள். தொடர்ந்து இதை பற்றி நாம் நிறைய பேசுவோம் அடுத்தடுத்த காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. என்றும் உங்களோடு நான், உங்களுக்காகத்தான்.